Hello friends, welcome back to our YouTube channel. இந்த வீடியோல நாம பார்க்க போகிறது Excel engineering college. இந்த காலேஜ் பற்றின டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த காலேஜ் எங்க லொக்கேட் ஆகியிருக்கு, என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணிட்டு வராங்க, அண்ட் அந்த கோர்ஸ்க்கான 2023ஓட கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கூட நோட்டிஃபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Excel engineering college, இந்த காலேஜோட கோட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2634 வருதுங்க. எந்த காலேஜ் எங்க லொக்கேட் ஆகியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குமாரபாளையம், நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல தாங்க லொக்கேட் ஆகியிருக்கு. கிட்டத்தட்ட 15 கோர்சஸ் ஆஃபர் பண்ணிட்டு வராங்க. அந்த கோர்ஸ்க்கான கட் ஆஃப் டீடைல்ஸ் பத்தி பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா AD, artificial intelligence and data science. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 144 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 117 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 123 கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு 106 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஏஇ ஏரோநாட்டிக்கல் engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 125.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 80 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஏஜி அக்ரிகல்ச்சரல் engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 124.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு 113 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பிஎம் பயோமெடிக்கல் engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 148 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 130.5 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 94.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 97 கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு 135 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. Next CB computer science and business system. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 157 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 101.5 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 151 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 115 கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் சிஜே. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 122.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. Next CS computer science and engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 138 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 102 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 115.5 கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு 111.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. Next EC electronics and communication engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 143.5 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 112.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு 120.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. Next EE electrical and electronics engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 129 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 107.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து எஃப்டி ஃபுட் டெக்னாலஜி. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 138 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 90.5 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 104.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு 128.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 153 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 110.5 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 127 கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு 126 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் எம்இ மெக்கானிக்கல் engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 113 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 99 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 89.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு 111.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து SF safety and fire engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 128 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 104.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 82.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு 105.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க.
ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் இந்த காலேஜ் ரிலேட்டடாக உங்களுக்கு வேணும்னாலோ அல்லது வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னாலோ admission ஹெல்ப்லைன் தேவைப்பட்டாலோ டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.